இன்றைக்கு உங்களுக்கு அருமையான ஒரு காளான் சமையல், காளான் வச்சு குழம்பு. அதுவும் இயற்கையாக கிடைச்ச காளான், செயற்கையாக நம்ம தயாரித்தது இல்லை. இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு 2-3 நாளாக தொடர்ச்சியாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது காலையில் காலையில். அதன் விளைவாக நமக்கு கொஞ்சம் காளான் கிடைச்சிது. அதை வச்சு இன்றைக்கி காளான் குழம்பு ஒரு 4 பேர் 5 பேர் சாப்பிட்ற மாதிரி காளான் குழம்பு வைக்க போகிறேன். அது எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன் லைவாக. அடுப்பில் இப்போ கடாயை வச்சாச்சு. தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறோம். வெங்காயம் காளான் வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் சூடானதும் முதல்ல நம்ம வெங்காயத்தை போட போகிறோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை போடுறோம். அதாவது சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ அளவு சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா சுத்தப்படுத்தி பொடியாக நறுக்கி கடாயில் போட்டு நன்றாக வதக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து காளானை போடணும். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற காளான், காளான்னா நம்ம முட்டை காளான். இது காட்டில் நல்லா விளையும் மழை நேரங்களில். நேற்று பெய்த மழையில் இன்றைக்கி முளைச்ச காளான்னு சொல்லுவாங்கள்ல, அதேமாரி இப்போ 2 நாள் பெஞ்ச மழையில் முளைச்ச காளான் கண்ணுக்கு தென்பட்டது. இது சாப்பிட்டு ரொம்ப காலம் ஆனதுனால ஒரு ஆசையில் எடுத்துகிட்டு வந்து சமையல் பண்ணுறேன். நல்லா ருசியாக இருக்கும்ப்பா சாப்பிட்றதுக்கு. நல்லா கொஞ்சம் பதமாக வதக்கி எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் மசாலா போடணும். காளான் ஓரளவு பொன்னிறமாக வதங்கி விட்டது. இனிமேல் இதில் மசாலா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கணும்.
அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது எடுத்து போட்டு மீண்டும் நன்றாக வதக்கி அந்த இஞ்சி பூண்டில் இந்த காளான் வேகிற மாதிரி வச்சுக்கணும். காளான் வேகும்போதே சிறிதளவு உப்பு சேர்த்துக்கணும். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், நறுக்கி வைத்த தக்காளி ஒரு 2 தக்காளி பொடியாக நறுக்கி அதையும் போட்டு நல்லா கிளறி சிறிது மூடி வைக்கணும். சிறிதளவு கரம் மசாலா, நாம் அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிளகாய் பொடி ஒரு 2 ஸ்பூன். இது வந்து ஒரு வேளை குழம்புக்கு தான், ஒரு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி ஒரே வேளைக்கு அருமையாக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கி சிறிதளவு தண்ணீர் விட்டு கொதிக்க வைக்க வேண்டும். குழம்பு நன்றாக கொதித்து வருகிறது. அத்துடன் சிறிது தேங்காய் பால் கலந்து நன்கு கொதித்தவுடன் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு தாளிசம் பண்ணி ஊற்றியாச்சுன்னா முட்டை குழம்பு ரெடி. வாங்க, நம்ம சேனலில் வந்து குழம்பு மட்டும் இல்லை, பாட்டும் இருக்கும், பகுத்தறிவும் இருக்கும், எல்லாமே இருக்கும். மொத்தத்தில் நம்ம ஒரு கூட்டாஞ்சோறு மாதிரி என்னுடைய சேனல். பாருங்கள், எல்லாமே என்னுடைய சொந்த முயற்சி தான். அதனால் பார்த்து ரசியுங்கள், எனக்கு ஆதரவும் கொடுங்கள்.